ஜூன் 8 அல்லது 9 ஆகிய தேதிகளில் பதவியேற்பு விழாவை நடத்த திட்டமிட்டிருப்பதாக தற்போது புதிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பதவியேற்பு விழா தள்ளி போகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பதவியேற்பு விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஜூன் 8 அல்லது 9 ஆகிய தேதிகளில் பதவியேற்பு விழாவை நடத்த திட்டமிட்டிருப்பதாக தற்போதைய அண்மை செய்திகள் கூறுகின்றன. பதவியேற்பு விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தற்போது அண்மை தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரதமருடைய பதவியேற்பு விழா ஏற்பாடுகள் தீவிரமாக தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஜூன் 8 அல்லது 9 ஆகிய தேதிகளில் பதவியேற்பு விழாவை நடத்த திட்டமிட்டிருப்பதாக தற்போது அண்மை தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எம் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், பதவியேற்பு விழா குறித்த கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக ஆட்சி அமைப்பதில் மும்முரம் காட்டி வருகிறது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி. ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பார் என்றும், மத்திய அமைச்சர்கள் யார் என்று முடிவு செய்யப்பட்டு அமைச்சரவையும் பதவியேற்பு விழா ஜூன் 8ஆம் தேதி நடத்தப்படும் என்றும் தகவல்கள் எல்லாம் வெளியானது. ஆனால் இப்போது வரை குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரலை தேசிய ஜனநாயக கூட்டணி விடுக்கப்படவில்லை. இருப்பினும் கூட இன்றைய தினம் தொடங்கி அடுத்த சில நாட்களுக்கு இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பாஜக தலைமையிலிருந்தோ அல்லது குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்தோ வெளியாகும் என தகவல் என்பது சொல்லப்படக்கூடிய நிலையிலே ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவர் மாளிகையில பதவியேற்பு விழாவை பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டு வருகிறது. அதற்கான புகைப்படங்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது ஒரு சில அதிகாரிகள் மூலமாக. இப்ப இந்த புகைப்படங்கள் என்பது இன்று எடுக்கப்பட்டவை. குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பதவியேற்பதற்கான அந்த விழா மேடை அமைக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல குடியரசுத் தலைவர் அந்த பதவியேற்பு விழாவிற்கு முன்னதாக ராஷ்டிரபதி பவன் இல்லத்திலிருந்து அந்த பாதுகாப்பு படை வீரர்களோடு இறங்கி வரக்கூடிய பகுதிகளில் ரெட் கார்பெட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிவப்பு கம்பள விரிப்பு உள்ளிட்டவை அதற்கான பணிகள் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் அனைத்தையுமே அதிகாரிகள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஜூன் 8 அல்லது ஜூன் 9 ஆகிய இரண்டு தேதிகள்ல ஏதேனும் ஒரு தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் மாளிகையில பிரதமர் நரேந்திர மோடியுடைய பதவியேற்பு விழா மற்றும் மத்திய அமைச்சர்களுடைய பதவியேற்பு விழா நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு வரக்கூடிய நிலையில ஒரு பக்கம் குடியரசுத் தலைவர் மாளிகையில இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே மிக பிரம்மாண்டமாக செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள், அதிபர்கள், பிரதமர்கள் என பலரும் பங்கேற்க இருக்கக்கூடிய இந்த பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் என்பது மிக தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு உள்ளே அந்த விழா மேடையில தொடங்கி சிறப்பு விருந்தினர்கள் அமரக்கூடியதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே செய்து வருவதற்கான அந்த புகைப்படங்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஜூன் 8 அல்லது ஜூன் 9 ஆகிய இரண்டுல ஏதேனும் ஒரு தேதியில பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சரவை பதவியேற்பு விழா என்பது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விழா மேடையில இந்த பதவியேற்பு விழா நடைபெற இருக்கிறது.
பிரதமர் பதவியேற்பு விழா குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி.